திருவண்ணாமலையில் யாம் கண்ட நயன சுகம் பாகம் 6. வதனம் மாற்றிய வனகாளி. மூன்று வதனமையா. மூன்றாம் தேகத்தில் மூண்ட கனலாகுமையா. இரண்டாம் தேகத்தில் மயில் வந்து காக்குமையா. முதலாம் தேகத்தில் அரவம் வந்து அணைக்குமையா. மூன்று தேகத்தில் பிண்ட தேகம் எடுத்தே வனகாளி உணவு தந்தாளம்மா. வனகாளி உணவு தந்த நேரம் சிரம் முழுவதும் உள் உணர்வாய் பாய்ந்த நேரம் தேகம் மாறி நின்றதம்மா. தேகம் மாறி நின்றவிடம் வீர தேகம் பெற்றேனம்மா. வீர தேகம் பெற்றிடவே வான் வனகாளி வதனம் மாற்றியமைத்து தன் தேகத்துள் அணைத்தாளம்மா. வதனம் மாற்றியமைத்து தன் தேகத்துள் அணைத்தாளம்மா. வதனம் மாற்றியமைத்து தன் தேகத்துள்.